வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் கூட்டத்துக்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்லப்பட்ட மக்கள், வெடித்த சர்ச்சை.
பொங்கு tamil பிரகடனத்தின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் முன்னெடுப்பு.
துபாய் இசாராவின் போதைப்பொருள் வலையமைப்பு மூவர் கைது. யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. கொடூர சம்பவம், தந்தையை அடித்துக் கொன்ற மகன்.
நாடு முழுவதும் ஒரே நாளில் 30,000 பேர் சோதனை.
அனுரவின் நிகழ்வுக்கு அனுப்பப்பட்ட பேருந்துகள் அவதிக்குள்ளான பயணிகள். இலங்கையில் 13.9% கர்ப்பிணிகளுக்கு நீரிழிவு, முக்கிய காரணங்களை சுட்டிக்காட்டிய வைத்தியர். சுட்டுக்கொலை செய்யப்பட்ட tamil இளைஞன் 3 காவல்துறை குழுக்கள் தீவிர விசாரணை. இந்தியாவில் இருந்து வந்த நபர் கட்டுநாயக்கவில் கைது. பாரியளவில் தங்க மோசடி, பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ள காவல்துறையினர். தனக்கு எதிராக செயற்படும் நாடுகளுக்கு ட்ரம்பின் கடுமையான எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிகழ்வுகளுக்கு யாழ் அரசு பேருந்துகள் மற்றும் அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி வலுக்கட்டாயமாக மக்கள் அழைத்துச் செல்லப்படுவதாக tamil தேசிய கட்சியின் அமைப்பாளர் நிஷாந்தன் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அந்த பேருந்தில் இருந்தவாறு புகைப்படம் எடுத்து முகநூலில் பகிர்ந்துள்ளார். கிராம சேவகர் கூட இன்றைய நிகழ்வுக்கு மக்களை திரட்டி ஏற்றிச் சென்றார் என்றும் தகவல் வந்துள்ளது. அதைவிட பிரதேச செயலகங்களில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்களும் அழுத்தத்தின் மத்தியில் ஜனாதிபதியின் நிகழ்வில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதனால் சேவைகளை பெறுவதற்கு சென்ற மக்கள் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். கடந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருந்தபோது என்ன செய்தார்களோ அதைத்தான் இந்த அரசாங்கமும் செய்கின்றது. இந்த அரசாங்கமானது தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டவிரோதமாக இன்றைய நிகழ்வில் செயற்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே நிலை அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஒரு வருடத்திற்குள் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. இங்கு எந்தவிதமான மாற்றங்களும் இடம்பெறவில்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் தமது நிகழ்ச்சி நிரலை தெளிவாக வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கின்றது. நீங்கள் சிங்கள மக்களை ஏமாற்றலாம், ஆனால் tamil மக்களை ஏமாற்ற முடியாது. ஏனெனில் tamil மக்கள் நீண்ட ஒரு போராட்டத்தை கடந்து வந்துள்ளார்கள். எனவே இன்றைய தினம் அரச உத்தியோகத்தர்களையும் மற்றும் அரச வாகனங்களையும் பயன்படுத்தியது சட்டவிரோதமான செயல் என்பதை நான் திட்ட தெளிவாக தெரிவிக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். பொங்கு tamil பிரகடனத்தின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொங்கு tamil தூபியில் இன்று உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது tamil மக்களின் கூட்டுரிமை மனு வழிபாட்டின் நினைவுகளை அகவணக்கத்துடன் மாணவர்கள் ஆரம்பித்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நினைவு நிகழ்வில் அனைத்து மாணவர்களும் கலந்து கொண்டு மலர் தூவி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
துபாயிலிருந்து இந்நாட்டின் போதைப்பொருள் வலையமைப்பை நடத்தும் துபாய் இசாரா என்ற முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமான போதைப் பொருட்களை விற்பனை செய்த 3 சந்தேக நபர்கள் இன்று காலை கம்பளை காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 5 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் குறித்த ஹெரோயின் போதைப்பொருளை கம்பளை, நாவலப்பிட்டி, உலப்பன, தொலுவ, ஹெலியோயா, பேராதன மற்றும் வெலிகல போன்ற பகுதிகளுக்கு மோட்டார் சைக்கிள் மூலம் விநியோகித்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பளையின் தொலுவ பகுதியில் இருவரும், கம்பளையின் மகர பகுதியில் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பளையின் அங்கமன்ன மற்றும் துந்தனிய பகுதிகளில் வசிக்கும் குறித்த சந்தேக நபர்களுக்கு கொழும்பில் இந்த போதைப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அனைவரும் 20 முதல் 22 வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தலையில் தேங்காய் விழுந்ததால் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். கோப்பாய் வடக்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தம்பிராசா ஜெயச்சந்திரன் வயது 60 என்பவரே உயிரிழந்தார். இவர் 12ஆம் தேதி கொக்கத்தடி மூலம் தென்னை மரத்தில் தேங்காய் பிடுங்கினார். இதன்போது தேங்காய் அவரின் தலைமீது விழுந்து அவர் இந்த விடயத்தை மனைவியிடம் கூறினார். அதன்பின் அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அதன்போது அவர் மயக்கமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்தார். வீடொன்றில் இடம்பெற்ற தாக்குதல் ஒன்றில் இரு பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் நேற்று மதவாச்சி கடவத்துக்கம பிரதேசத்தில் உள்ள வீடில் இடம்பெற்றது. மூத்த மகன் நடத்திய தாக்குதலில் இந்த மரணம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது தந்தையின் தலையில் காயங்களுடன் வீட்டின் முற்றத்தில் விழுந்து உயிரிழந்த நிலையில் கிடப்பதை அருகிலுள்ள வீட்டில் வசிக்கும் இளைய மகன் கண்டுள்ளார். உயிரிழந்தவர் மூத்த மகனுடன் மது அருந்தியதாகவும் ஏற்பட்ட தகராறின் காரணமாக மகன் மரக்கட்டை துண்டால் தாக்கி இந்த கொலை இடம்பெற்றதாகவும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் 67 வயதுடைய கடவத்தகம மதவாச்சி பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். 42 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதோடு அவர் மனநல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மதவாச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதியின் நிகழ்ச்சிக்காக பருத்தித்துறை சாலையின் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் பயன்படுத்தப்பட்டதால் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறையிலிருந்து சேவையில் ஈடுபடும் அனைத்து சேவைகளும் நேற்று காலை 10 மணியுடன் நிறுத்தப்பட்டன. இந்நிலையில் இலங்கை போக்குவரத்து சபையின் பருத்தித்துறை சாலை முகாமையாளரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது ஜனாதிபதி நிகழ்ச்சிக்காக தமது சாலை பேருந்துகள் பயன்படுத்தப்படுவதால் காலை 10 மணியுடன் அனைத்து சேவைகளும் நிறுத்தப்படுவதாக தெரிவித்தார். இதனால் பயணிகள் தமது பயணங்களை மேற்கொள்ள முடியாமல் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டனர். பருத்துறையிலிருந்து வடமராட்சி கிழக்கு நாகர்கோயில் வரை பிற்பகல் 6:15 மணிக்கு சேவையில் ஈடுபடும் பேருந்து சில மாதங்களாக பிற்பகல் 6:45 பின்னரே சேவையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வடமராட்சி கிழக்கு மக்கள் பிற்பகல் 12:30க்கு பின்னர் இரவு 6:45 மணி வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் சுமார் 13.9% தாய்மார்களுக்கு கர்ப்ப காலத்தில் நீரிழிவு நோய் ஏற்படுவதாக இலங்கை மருத்துவ சங்கத்தின் தலைவர் மற்றும் நீரிழிவு நாளமில்லா சுரப்பியல் ஆலோசகர் வைத்தியர் மல்கா சுமர்திலக தெரிவித்தார். கர்ப்பத்துக்கு முன் அதிக எடை அல்லது உடல் பருமன் மற்றும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்களால் கர்ப்பகால நீரிழிவுகள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிக எடை அல்லது பருமனான பெண்கள் ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி மூலம் கர்ப்பத்துக்கு முன்னர் உடல் எடையை 7 முதல் 10% வரை குறைத்தால் இந்த ஆபத்தை கணிசமாக குறைக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதியில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் இரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக் குழுக்களுக்கிடையில் நடைபெற்ற மோதலின் விளைவாகும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்தார். குறிப்பாக துப்பாக்கிச் சூட்டில் 4 வயது சிறுவனும் 3 வயது சிறுமியும் காயமடைந்து சிகிச்சைக்காக கொழும்பில் உள்ள லேடி ரிச்வே குழந்தைகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 2 குழந்தைகளின் உடல்நிலையும் தற்போது சீராக உள்ளதாகவும் வைத்திய குழுக்கள் குழந்தைகளுக்கு தேவையான சிகிச்சையை வழங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் மற்றும் பீடி தொகையுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபர் இன்று அதிகாலை விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள நபர் மத்துக்கம பலலாவிட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த 33 வயதுடைய மோட்டார் வாகன திருத்துனர் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன்போது காவல்துறையினர் கைப்பற்றிய குறித்த சிகரெட் மற்றும் பீடி தொகையின் பெறுமதி 20,38,000 ரூபாவுக்கும் அதிகம் என்று விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அவர் இன்று அதிகாலை 12:40 மணியளவில் இந்தியாவின் சென்னை நகரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய அளவிலான தங்க மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஒருவர் குறித்த தகவல்களை வழங்குமாறு இலங்கை காவல்துறை பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் குருநாகலைச் சேர்ந்த லொகு பதுருகே மகே விந்தகடி சில்வா என்று அடையாளம் காணப்பட்டார். இந்நிலையில் குறித்த சந்தேக நபர் சுமார் 3.5 கிலோ தங்கம் வாங்கி தருவதாக கூறி ஒருவரிடம் 50 மில்லியன் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக தங்க முலாம் பூசப்பட்ட இரும்பு துண்டுகளை கொடுத்து அவர் ஏமாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவர் தன்னை ஒரு கடற்படை அதிகாரி என்று பொய்யாக கூறி போலி அடையாள அட்டையை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றியுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய கடந்த டிசம்பர் கைது செய்யப்பட்ட இவர் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இதையடுத்து மேலும் இருவர் குறித்த சந்தேக நபருக்கு எதிராக முறைப்பாட்டை செய்துள்ளனர். இந்நிலையில் இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது தகவல் அறிந்தவர்கள் 011239537 1 அல்லது 071 8594915 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று போலீசார் தெரிவித்தனர்.
குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் தடுப்புக்காக போலீஸ் மா அதிபரின் ஆலோசனையின் பேரில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் விசேட நடவடிக்கையின் நாளாந்த அறிக்கையை போலீசார் வெளியிட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக போலீஸ் பிரிவுகள் மட்டத்தில் அனைத்து பிரதேச போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். அதற்கமைய நேற்று போலீசாரால் 30,386 பேர் சோதனையிடப்பட்டதுடன் இதன்போது சந்தேகத்தின் பேரில் 596 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த நடவடிக்கையின் போது குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்ட 18 பேரும், பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 298 பேரும், திறந்த பிடியாணை கொண்ட 184 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிரீன்லாந்தை இணைத்துக் கொள்வதற்கான தன்னுடைய திட்டத்துக்கு எதிராக செயற்படும் நாடுகளுக்கு எதிராக புதிய வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். எவ்வாறாயினும் எந்த நாடுகளுக்கு புதிய வரிகள் விதிக்கப்படும் என்பது குறித்தோ அல்லது அந்த நாடுகளுக்கு எதிராக பின்பற்றப்படும் வரி கொள்கை என்ன என்பது குறித்து வெளியிடப்படவில்லை. கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கான ட்ரம்பின் தீர்மானத்துக்கு டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து உள்ளிட்ட பல நாடுகள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு கிரீன்லாந்து அத்தியாவசியமானது என்று ட்ரம்ப் கூறியதோடு அது இலகுவானதோ அல்லது கடினமானதோ எப்படியாயினும் அதை கைப்பற்றிக் கொள்வதற்கு ட்ரம்ப் பல சந்தர்ப்பங்களில் முயற்சி செய்வதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உகண்டாவில் நிலவி வரும் கடும் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ஜோவேரி முசேவேனி ஆரம்பகட்ட வாக்கெண்ணிக்கையில் முன்னிலை பெற்றுள்ளார். 40 ஆண்டுகள் நாட்டை ஆண்டு வரும் அவர் ஐந்தாவது தசாப்தத்திலும் தன்னுடைய ஆட்சியை நீடிக்க தீர்மானித்துள்ளார். இதுவரை எண்ணப்பட்ட பாதி வாக்குச்சாவடிகளின் முடிவின்படி 81 வயதான முசேவேனி 70% அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொண்டார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பிரபல இசைக்கலைஞரான போபி பைன் 19% வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.